ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ரெஜினா முத்தழகோட குழந்தையை அழிக்கணுன்ற விஷயத்துல ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. ஆனால் இதனால அஞ்சலி தான் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ஆனாலும் அஞ்சலி இந்த பிளானை பேசாமல் நிறுத்திடலாம், ஒருவேளை நம்ம இப்படி பண்ணுறது யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளோட கதையே காலி ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய தடவை முத்தழகோட குழந்தையை அழிக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் அது எல்லாமே ஃபெயிலியராக தான் ஆகியிருக்கு. அதனால எல்லாருமே சொல்ற மாதிரி முத்தழகு வயிற்றுல வளர்றது ஒரு தெய்வ குழந்தைன்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சுமா, தயவு செஞ்சு இது எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ரெஜினாவோ அஞ்சலி கிட்ட பூமி மறுபடியும் அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக மேல்முறையீடு பண்ணியிருக்க விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே இதனால அஞ்சலி செம்ம ஷாக் ஆகுறாங்க. ரெஜினாவோ நான் கண்டிப்பா இந்த விஷயத்த பண்ணி தான் ஆக போறேன், என் பொண்ணு நல்லா இருக்கணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம இது ஸ்லோ பாய்சன் தான், சீமந்தம் வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா முத்தழகோட சாப்பாட்டுல கலந்து இதை கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா சீமந்தத்தோட அன்னைக்கு இந்த மருந்தோட எஃபெக்ட் முத்தழகுக்கு ஊருக்கு முன்னாடியே தெரிய வரும். ஏன்னா இது நான் முத்தழகோட குழந்தைய அழிக்க மட்டும் தான் கொடுக்குறேன். ஆனாலும் இப்போ முத்தழகுக்கு இவ்வளவு நாள் கரு அழியும் போது கண்டிப்பா அது அவளோட உயிருக்கே பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனா அதை பத்திலாம் நான் கொஞ்சம் கூட கவலைப்பட போறதில்லன்னு சொல்லிட்டு வெளியே சூசையோட வாய்ஸ் கேக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்கும்போது தான் சூசா முத்தழகுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறத ரெஜினா பாக்குறாங்க. உடனே சூசை கிட்ட ஏதேதோ சொல்லி சமாளிச்சு முத்தழகோட சாப்பாடை அங்கேயே வச்சுட்டு கீழே போய் தண்ணி எடுத்துட்டு வர மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சூசையும் வேற வழியே இல்லாம கீழே போய் தண்ணி எடுக்க போயிடுறாங்க. உடனே ரெஜினா முத்தழகோட சாப்பாட்டை ஓபன் பண்ணி அதுல ஒரு கிணத்துல இருக்க குழம்புல அவங்க எடுத்துட்டு வந்த அந்த ஸ்லோ பாய்சனை கலந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பாய்சன் பாட்டிலையுமே அவங்க மறைச்சு வச்சுக்கிறாங்க. கரெக்டா ரெஜினா எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நிற்கும் போது சூசையும் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறாங்க. உடனே ரெஜினா சூசை கிட்ட இருந்து வாங்கி கடமைக்குன்னு தண்ணியை குடிச்சிட்டு அங்க வச்சுட்டு போறாங்க. உடனே இதை பாக்குற சூசையும் இதுக்காக இவங்க இப்படி பண்றாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்பாயிட்டு முத்தழகுக்கு மறுபடியும் அந்த சாப்பாட்டு தட்டை எடுத்துட்டு அதை கொடுக்கறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று அஞ்சலியுமே பாத்துட்டு இருக்கா. ஆனாலும் அவளுக்கு ரொம்பவே படபடன்னு இருக்கு. ஆனா ரெஜினாவோ செம்ம வில்லத்தனத்தோட சூசையும் சூசை கையில கொண்டு போற தட்டையுமே பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத சூசையோ முத்தழகுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அந்த சாப்பாட்டு தட்டை எடுத்துட்டு போய் முத்தழகு கிட்ட கொடுக்குறாங்க. முத்தழகோ நிறைய சாப்பாடு இருக்கிறத பார்த்துட்டு என்னால இப்ப இவ்வளவு சாப்பிட முடியுமானே தெரியல, நான் வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுமான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா சூசையோ ரொம்பவே ஸ்ட்ரிக்டா நீங்க கண்டிப்பா இது எல்லாத்தையுமே சாப்பிட்டுதான் ஆகணும், இந்த மாதிரி நீங்க ஹெல்த்தியா சூப்பரா சாப்பிட்டாதானே உள்ள இருக்க குழந்தை நல்லா புஷ்டியா வளரும்னு சொல்லிட்டு சூசா அவங்க மேல இருக்க அக்கறையால எல்லா சாப்பாடையும் சாப்பிட சொல்லி முத்தழகுக்கு எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா ரெஜினா எதுல விஷத்தை கலந்து வச்சாங்களோ அதை எடுத்து வைக்கும் போது தெரியாத்தனமா அது கை வலிக்கு கீழே விழுந்து எல்லாமே கொட்டிடுது. உடனே இதனால பதட்டப்பட்ட சூசையோ அம்மா ஒரு நிமிஷமா நான் கீழே போய் மறுபடியும் இதை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இங்கேயே நிறைய இருக்கு, நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா சூசையோ இதுக்கப்புறமா தான் போய் சாப்பிட போறேன், இதை மட்டும் நான் க்ளீன் பண்ணிட்டு போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகோ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சுசையை அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு அவங்க கீழே சிந்தன எல்லா குழம்பையுமே க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்க சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் எதுவுமே தெரியாத ரெஜினாவும் முத்தழகு நான் கலந்து வச்ச அந்த இதை சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு முத்தழகோட ரூமுக்கு போறாங்க. அங்க முத்தழகும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட தட்டுல அவங்க விஷம் கலந்து வச்ச குழம்பு காலியா இருக்கிறத பார்த்துட்டு நல்ல வேளை முத்தழகு அதை சாப்பிட்டு முடிச்சிட்டா போலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா முத்தழகு சாப்பிட்டுட்டு இருக்கதே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா முத்தழகும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரெஜினா அங்க வந்து நிக்கிறத பார்த்துட்டு சாப்பிட்றத நிறுத்திட்டு என்ன ஏதாவது பிரச்சனையா சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ரெஜினாவும் முத்தழகு கிட்ட ஏதோ சொல்லி சமாளிக்கணுன்றதுக்காக நான் சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியா கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்தா முத்தழகும் எதுக்காக இவங்க வந்தாங்க எதுக்காக போனாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா ரெஜினா முத்தழகு ரூமை விட்டு போகும்போது அங்க வந்த பூமியும் எதுக்காக இவங்க இங்க வந்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியே முத்தழகோட ரூமுக்கு வந்துட்டு அவங்க எதுக்காக இங்க வராங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்தழகும் எனக்கும் தெரியலங்க, திடீர்னு நான் சாப்பிட்டுட்டு இருக்கதை வந்து நின்று பார்த்துட்டு இருந்தாங்க, ஆனா என்னன்னு கேட்கும்போது எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்க இருந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்குற பூமியுமே ரெஜினா இதுக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம கீழே வச்சு சீமந்தத்தப்போ முத்தழகு இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி கூட சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்பனா அவங்க என்னதான் யோசிச்சுட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே முத்தழகோ அவங்க ஏதோ ஒன்று யோசிக்கட்டும், நீங்க வாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு பூமியும் அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறேன், முதல்ல நீங்க இதை ஃபுல்லா சாப்பிட்டு முடிங்கன்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு ஒவ்வொன்றா பார்த்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் பூமி கரெக்டா கீழே சிந்தின அந்த குழம்பையுமே பாக்குறாங்க. அந்த பவுல் காலியா இருக்கிறத பார்த்துட்டு என்னங்க இந்த குழம்பு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு போலயே, எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொல்லும் போதுதான் முத்தழகு அந்த குழம்பு கொட்டின விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே பூமி அப்பனா உங்களுக்கு மறுபடியும் கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டுமான்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்தழகு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, நான் அதை இதை வச்சு சாப்பிட்டு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பூமியுமே ரசிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பூமி முத்தழகு கிட்ட நான் மறுபடியும் அஞ்சலியை டிவோர்ஸ் பண்றதுக்காக மேல்முறையீடு பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு விதத்துல அஞ்சலியை பத்தியும் அஞ்சலி வயித்துல விளையாடுற குழந்தைய பத்தியுமே யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் சோகமடைறாங்க. உடனே இதை கவனிச்ச பூமியும் என்னாச்சுன்னு சொல்லி சொல்ல முத்தழகும் அவங்களோட மனசுல இருக்க விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே பூமியும் இதுதாங்க உங்களோட மனசு, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவங்க மட்டும் அப்படி நினைக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலி ரூமுக்கு போன ரெஜினா அஞ்சலியை பார்த்த உடனேயே ரொம்பவே வில்லத்தனமா சிரிக்கிறாங்க. உடனே அந்த சிரிப்புலயே புரிஞ்சுக்கிட்ட அஞ்சலி ரெஜினா கிட்ட அப்பனா அவ அதை சாப்பிட்டுட்டாளா சொல்லி கேட்க அதுக்கு ரெஜினாவும் ஆமா அதை எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டா, அது அவளோட தலையெழுத்து, நீ எதுக்காக அவளை பத்தி கவலைப்படுறன்னு சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலிக்கும் முத்தழகு இப்படி ஆகிறத நினைச்சு கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அந்த கடவுளோட அருளால இன்னைக்கு ஒரு நாள் முத்தழகு அந்த விஷத்தை சாப்பிடாம தப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே முத்தழகு ரெஜினா கொடுக்குற விஷத்துல இருந்து எப்படிதான் தப்பிக்க போறாங்க? ஒருவேளை அஞ்சலியே மனசு மாறி அந்த விஷத்தை முத்தழகுக்கு கொடுக்க விடாம பண்ண போறாங்களா? அப்படி இல்லைன்னா முத்தழகோட வயித்துல வளர்ற தெய்வ குழந்தையே முத்தழகு அந்த விஷத்தை சாப்பிட விடாம தடுத்துருமா? அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.